திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே முத்துப்பேட்டை அலையாத்தி காடு சுற்றுலா தலத்தை மேம்படுத்திடவும் அடிப்படை வசதிகள் செய்து தரவும் சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருத்துறைப்பூண்டி அருகே முத்துப்பேட்டையில் ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட அலையாத்தி காடுகள் உள்ளன. இருபுறமும் அலையாத்தி காடு சூழ்ந்த ஆற்றின் குறுக்கே படகில் நெடுதூர பயணமும் இருபுறமும் அடர்ந்து கிடக்கும் அலையாத்தி காடுகளின் இயற்கை அழகு நம்மை மெய்மறக்க வைக்கும். உள்ளே சென்றதும் லகுன் பகுதியில் உள்ள குட்டி குட்டி தீவுகள் மிக அழகாக அமைந்துள்ளது. இக்காடுகள் வெப்பமண்டல மித வெப்பமண்டல காடுகளாக உப்பளங்களின் காணப்படும் பகுதியில் உருவாகின்றன. பல்வேறு வகை நீர்வாழ் உயிரினங்களின் உற்பத்தி களமாகவும் கடற்கரையோர நிலப்பகுதிகளின் பாதுகாப்பு அரணாகவும் இக்காடுகளில் அமைந்துள்ளன. உலகளவில் இக்காடுகள் இரண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஏறத்தாழ முப்பது நாடுகளில் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் இத்தகைய காடுகள் நான்காயிரத்து எட்நூத்தி இருபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருப்பதாக அறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரையோர பகுதிகளிலும் அந்தமான் தீவுக்கூடங்களிலும் இக்காடுகள் வளர்கின்றன. மரம், விறகு, கரி, கூரை ஆகியவற்றில் உற்பத்தியாகும் மீன், நண்டு, இறால் அரிய வகையானது. இனப்பெருக்க பகுதிகளாக கடலோர சதுப்பு நில காடுகள் இவற்றைக்கு விளங்குகின்றன. புயல் மற்றும் சூறாவளி காற்றிலிருந்தும் சுனாமியில் இருந்தும் கடலோர கிராமங்களையும் கிராம மக்களையும் பாதுகாக்கும் அரணாக விளங்குகின்றன அலையாத்தி காடுகள். மேலும் கடலோரங்களில் ஏற்படும் மண் அரிப்பை பெருமளவில் தடுத்து நிறுத்துகிறது. மொத்தம் முத்துப்பேட்டை பகுதிகளில் பதினோரு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் காணப்படக்கூடிய காடுகள் திருவாரூர், தஞ்சை, நாகை மாவட்டங்களில் பரவி உள்ளது. காவிரி ஆற்றுப்படுகையின் தென்கோடியில் முத்துப்பேட்டை சதுப்பு நில அலையாத்தி காடுகள் அமைந்துள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் அதிராம்பட்டினம் மேற்கு பகுதியில் துவங்கி நாகை மாவட்டத்தின் கோடியக்கரை பகுதி கிழக்கு வரை நீண்டுள்ளது. அலையாத்திக்காடு இது ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரியதாகும். சுனாமி, கஜா புயலிலிருந்து இப்பகுதி மக்களை காப்பாற்றிய காடு அலையாத்திக்காடு. இங்கு அலையாத்தி, நரி, கண்டல், கருங்கண்டல், நீர்முள்ளி, தீப்பரந்தை மற்றும் சுரப்புன்னை போன்ற சதுப்பு நில தாவரங்கள் காணப்படுகின்றன. இவற்றில் அலையாத்தி காடுகள் மரம் முதன்மையாக தாவரமாகவும் முத்துப்பேட்டை அலையாத்தி காடுகள் மூன்று பெரும் பிரிவுகளாக காணப்படுகின்றன. முத்துப்பேட்டை அலையாத்திக்காடு லகுன் பகுதிக்கு ஒவ்வொரு ஆண்டின் அக்டோபர் பகுதியில் இருந்தும் பிப்ரவரி வரை பூநாரை, கூலக்கடா, நீர்க்காகம், ஊசிவால் வாத்து, குளத்து கொக்கு என பல்வேறு வகை நீர்ப்பறவைகள் வருகின்றன. நூத்தி நாற்பத்தி ஏழு சிற்றின வகை பறவைகள் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் முதன் முதலாக முத்துப்பேட்டை பகுதியில் மட்டும்தான் அலையாத்தி காடுகளுக்கு உள்ளே சென்று பார்ப்பதற்கு ஏற்ற வகையில் மரம், நடைபாதை, உயர்கோபுரங்கள், ஓய்வு குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் எந்தவித அச்சமும் இன்றி பயணம் செய்யலாம். அலையாத்தி காடுகள் சென்று வந்து முத்துப்பேட்டை மண்ணில் கால் வைத்ததும் அலையாத்திக்காடு இவ்வளவு அழகானதா என்பதையும் உணர்த்தும் அலையாத்தி காடுகள். அலையாத்தி காடுகள் கடலூர் மாவட்டம் பிச்சாவரத்தை விட பத்து மடங்கு பெரியது. முத்துப்பேட்டையில் உள்ள அலையாத்தி காடுகள் இவற்றில் முத்துப்பேட்டை பகுதியில் எட்டு வகையான அலையாத்தி தாவரங்களும் உள்ளன. தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் பகுதிகளை உள்ளடக்கியது லகுன் பகுதி. தற்போது கோடை விடுமுறை துவங்கியுள்ள நிலையில் அலையாத்தி காடுகளை பார்ப்பதற்காக முத்துப்பேட்டை அலையாத்திக்காடு பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். மேலும் இது குறித்து சுற்றுலா பயணிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், முத்துப்பேட்டையிலிருந்து படகு சவாரி செல்லும் இடத்திற்கு செல்லும் சாலை மிகவும் சேதமடைந்துள்ளதாகவும் அதனை சரி செய்து தர வேண்டும், படகு சவாரி தளத்தில் பயணிகள் அமர்வதற்கு நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என்றும், சுற்றுலா பயணிகள் அமர்வதற்கு இருக்கை வசதி செய்து தர வேண்டும் என்றும், அதேபோன்று கழிப்பறை வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்றும் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கையாக உள்ளது.
இப்போ கோடை விடுமுறைக்காக அந்த லகுனை சுற்றி பார்க்கலாம்னு எல்லா இப்போ குழந்தையோடு வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தெரியுது, அங்கே அந்த முத்துப்பேட்டிலேருந்து இந்த லகுன் வரத்துக்கு முறையான ரோடு வசதி இல்லை. அதே மாதிரி இங்கே தங்குறதுக்கான நெல் வசதிகளும் எதுவும் இல்லை. அதே மாதிரி குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் எல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு டாய்லெட் வசதி செஞ்சு தரல. அது மட்டும் இல்லாமல் அந்த பைக்கு, வாகனங்கள் எல்லாமே இங்கே போடுறாங்க. ஆனால் அவங்களை பாது அந்த வாகனங்களை பாதுகாக்கிறதுக்கான எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இங்கே எடுக்கலை. நாங்கள் போயிட்டு ரிட்டன் வர வரையும் இந்த வாகனங்கள்லாம் அனாதை நினைக்கிற சூழ்நிலை தான் இருக்குது. அதனால் சுற்றுலாவை மேம்படுத்துகின்ற தமிழக அரசு இமிடியேட்டாக தலையிட்டு இதுக்கான எல்லா வசதிகளும் செய்து தர ஆவணம் செய்யுமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அலையாத்தி காடுகள் சுற்றுலா பகுதிங்கிறது நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில், அதாவது ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு சதுப்பு நில காடு. இப்படிப்பட்ட ஒரு சுற்றுலாத்தலமான இந்த இடத்துக்கு வந்து அடிப்படை வசதிகளான சாலை வசதி சரியான ஒரு இதாக இல்லை. அதே மாதிரி இங்கே வந்து நிற்கிறவங்களுக்கு இந்த வெயிலில் வெயில் காலத்தில் ஒரு நிழற்குடை, இங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் முன்பதிவு பண்ணுற இடம், இதெல்லாம் அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா புதுசாக வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு வந்து அங்கே முத்துப்பேட்டையில் போய் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் என்ட்ரி போட்டு தான் வரணும்னு யாருக்கும் தெரியாது. சுமார் குறைஞ்சது ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும் முத்துப்பேட்டை டவுன்லேருந்து இந்த இடம். இவ்வளோ தூரம் வந்துட்டு மறுபடியும் அவங்க போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே ஒரு டிக்கெட் கவுண்டரோ இல்லை இது சம்மந்தமாக ஆன்லைனில் புக் பண்ணுற மாதிரி வசதியோ ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்ல ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி இந்த சுற்றுலாத்தலம் வந்து இன்னும் சிறப்பாக மேம்படணும், இன்னும் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாலை வசதி அவசியம் தேவை. அது மாதிரி வர்ற பயணிகள், குழந்தைங்க, பெண்கள்லாம் நிறையா வர்றாங்க இந்த பகுதியை சுற்றி பார்க்குறதுக்கு. அவங்களுக்கு வந்து அடிப்படை வசதியாக ஒரு கழிவறை வேணும். கண்டிப்பாக ஒரு கழிவறை வசதி, இந்த வெயில் நேரத்தில் கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி நிழற்குடை, இதெல்லாம் அமைச்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
பறவைகள் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஆ,
உட்காருங்க உட்காருங்க.
ஃபுல்லாக எல்லாரும் கவர் ஆகும்.
இந்த நீங்கள் பார்க்குறீல்ல, இந்த நீர்ப்பரப்பு இப்போ உள்ளே போனீங்கன்னா அதையும் நாங்கள் உங்களுக்கு க தெளிவாக காட்டுவோம்.
ஆமாம்.
அது போய் தான் திருப்புவோம். அதில் பார்த்தீங்கன்னா பதினோரு சதுர கிலோமீட்டர் இந்த நீர் லகூனில் கலக்குது.
ஆ, லகூனில் கலக்குது.
இதுக்கப்புறம் ரெண்டு வழி கடலுக்கு போகிறதுக்கு, வெட்டாறுன்னு ஒன்று, முகத்துவாரம், மெயின் முகத்துவாரம்.
ஓஹோ
இது ரெண்டும் கலக்கிற இடம் தான் இந்த லகூன்.
ஓஹோ.
இன்னைக்கு வந்துருவா பிரியா, நாளைக்கு அனுப்பி விடுறேன். சரி சரி நந்தினி, சரி சாயந்தரம் வரேன்.
இங்கே நிறைய இருக்கு இதில்.
போது படியேறி ஓடிருமே. இப்போ போங்க பாங்கிட்டு.
ஏ அதை என்ன கூப்பிடுறப்போ நீ? நானும் ஏறல, இறங்க வர முடியாது எனக்கு. பிடிக்கிறாங்களா? பிடிச்சிருவாங்களா? சரி பிடிக்கட்டும், பிடிக்கிறவங்க பிடிக்கட்டும், நம்ம வந்துக்குவோம்.
இங்கதான் நண்டு பிடிக்கிறதா?
அது பாரு இப்படி ஒதுக்குமா.
அவர் அங்கே வார், அங்கே வார்.
ஓ இது.
ஃபஸ்ட்டு அந்த இப்படி இறங்கணும். மேலே கடல் தெரியுது, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்.
அவங்க சொன்னாங்கல்ல ஃபோர் ஃபீட்டுக்கு மேல போகாதுன்ட்டு.
இந்த பாருங்க, அது ஒரு வாட்சி டவர் எப்படி கிடக்குன்னு பாருங்க.
விழுந்து உள்ள விழுந்துருச்சு.
அதே போல இந்த தூண் இருக்கு பாருங்க, அது வந்து இரும்பால போட்ட வாட்ச் டவர்.
ம்.
இதை விட உயரத்துல இருக்கும் இது.
ஆ, ஃபுல்லாக கண்ணு கெட்ட வரைக்கும் இந்த ஃபாரஸ்ட்டு தான் அப்படியே.
ஆமாம், இப்போ நம்ம இங்க இருந்து தான் வர்றோம்.
அந்த டவர் தெரியுது.
ஆ, டவர் தெரியாது. ம், இங்க இருந்து அந்த போட்டு வர்றது ம் இங்கனக்குள்ள வந்த பிறகுதான் தெரியும். இந்த ஓரத்திலேயே வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.